அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரஜப மாதத்தில் கவலைகள் கஷ்டங்கள் நீங்கி பரக்கத் பெற ஓத வேண்டிய துவா. ரஜப மாதத்தில் ஐவேளை தொழுகைகளுக்கு பின் நூறு முறை இந்த துவாவை ஓதி வருவோருக்கு கவலை, கஷ்டம், கடன் போன்ற துன்பங்கள் நீங்கி பரக்கத் கிடைக்கும். நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்கள் மீன் வயிற்றில் நெருக்கடியான சூழ்நிலையில் கேட்ட அழகிய துவா. இந்த துவாவை கேட்ட பின்புதான் Allah அவர்களை துன்பத்திலிருந்து விடுவித்தான். அந்த துவா: லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குந்து மினல் லாலிமீன். இதன் பொருள், உன்னை தவிர வணக்கத்திற்குரிய இறைவன் யாரும் இல்லை, நீ மிகவும் தூய்மையானவன், நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாகிவிட்டேன். இந்த துவாவை நாம் ரஜபு மாதத்தில் அதிகம் அதிகமாக ஓதுவதால் நம்முடைய நெருக்கடியான சூழ்நிலையை Allah மாற்றுவான். இன்ஷா Allah நம்முடைய தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி கவலைகளை நீக்கி Allah நமக்கு பரக்கத் செய்வானாக. ஆமீன். இந்த வீடியோவால் நீங்கள் பயனடைந்திருந்தால் லைக் செய்து உங்களின் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் மற்றவருக்கும் ஷேர் செய்து பிறருக்கும் நன்மை கிடைக்க வழிகாட்டுங்கள். இது போன்ற வீடியோக்களை கண்டு பயன்பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.